Seithikalukku appal நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். நேற்று முன்தினமெல்லாம் பலரும் ஆதங்கப்பட்டிருந்தீர்கள், பலரும் கேட்டிருந்தீர்கள். பல தகவல்களை நீங்கள் பகிர்ந்து கொள்ளவில்லையே, பல தகவல்களுக்காக நாங்கள் காத்திருக்கின்றோம், பல தகவல்களை காண கிடைக்கவில்லையே, புலனாய்வு தகவல்கள் எப்படி இருக்கின்றன, போதை ஒழிப்பு தொடர்பில் அரசினுடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்கின்றன, இவைகள் தொடர்பாக tamilar பகுதியில் என்னதான் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது என்று நேற்று முன்தினமெல்லாம் நீங்கள் கேட்டிருந்தீர்கள். இருந்தாலும் உங்களுடைய கேள்விகளுக்கு பதிலளிக்கின்ற வகையில் இன்று பல தகவல்கள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. அதிலும் குறிப்பாக இன்று கிடைக்கப்பெற்றிருக்கின்ற தகவல் என்பது tamilar பகுதிகளிலே பெரும் அதிர்ச்சியையும் பெரும் ஆபத்தான ஒரு கட்டத்தை எட்டிவிட்டிருக்கின்றதா என்கின்ற ஒரு சந்தேகத்தையும் பலர் மத்தியில் ஏற்படுத்தி இருக்கின்றது. யாழ்ப்பாணத்திலே போதைகளை ஒழிப்பது தொடர்பில் போலீசார் சிறப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதன் பலனாக அண்மைய நாட்களில் போதைப் பொருளினுடைய விலைகள் அதிகரிக்கப்பட்டிருப்பதாக இன்றைய நாளில் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய இரு இளைஞர்கள் தரப்பால் ஒரு தகவல் பரிமாறப்பட்டிருக்கின்றது. பாருங்கள், கடந்த காலங்களில் பொருட்களுக்கான விலை அதிகரித்திருக்கின்றது, பால்மா விலை அதிகரித்திருக்கின்றது, போக்குவரத்து பயணிகளுக்கான விலை அதிகரித்திருக்கிறது என்கின்ற தகவல் மாறி போலீசாரினுடைய கெடுபிடி, குறிப்பாக இப்போது இருக்கக்கூடிய ஜனாதிபதியின் சிறப்பு உத்தரவில் இடம்பெறுகிற நடவடிக்கைகளினால் போதைப் பொருட்களின் விலையும் அதிகரித்திருப்பதாக கூறப்படுகிறது. இது தொடர்பில் போலீசார் கடும் நடவடிக்கைகளை எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதன் ஒரு கட்டமாக இன்றைய நாட்களில் பார்த்தீர்கள் என்றால் இரு இளைஞர்கள் போலீசார் விசாரணையில் தெரிவித்துள்ளவையானது, யாழ்ப்பாண நகர்ப்பகுதியை அண்மித்த பகுதியில் மோட்டார் சைக்கிளில் சந்தேகத்துக்கிடமான முறையில் பயணித்த இரு இளைஞர்களை போலீஸ் புலனாய்வு சிறப்பு படையினர் மடக்கி பிடித்து சோதனை செய்த போது அவர்களிடம் 3200 போதை மாத்திரைகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இதனை அடுத்து இருவரையும் கைது செய்து போலீஸ் விசாரணைகளை முன்னெடுத்த வேளையில் இருவரும் 5 சந்தியை பகுதியைச் சேர்ந்தவர்கள் எனவும் இருவரது வயதும் வெறும் 21 என்கின்ற தகவலும் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. அத்துடன் போதைப் பொருட்களுக்கு எதிராக போலீசாரால் முன்னெடுக்கப்படும் விசேட நடவடிக்கைகள் காரணமாக போதைப் பொருட்களுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. அதனால் அவற்றின் விலைகள் பல மடங்காக அதிகரித்துள்ளதால் போதை மாத்திரைக்கான கேள்வியும் அதிகரித்துள்ளது, அவற்றின் விலையும் அதிகரித்துள்ளதாக கூறப்படுவதுடன் இந்த கூறப்படுகின்ற விடயத்தில் பார்த்தீர்கள் என்றால் இன்று 3200 போதை மாத்திரைகள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. அவற்றினுடைய மொத்த பெறுமதி 9,60,000 என்று கூறப்படுகிறது. 9,60,000 பெறுமதியான போதை மாத்திரைகள் இன்றைய நாட்களில் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. இவர்களுக்கான வழங்கல் பகுதியாக இந்த வழங்கல் பகுதியை பார்த்தீர்கள் என்றால் இவை 5 சந்தி அல்லது பொம்மை வழி பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பகுதிகளுக்கு வழங்கல் பகுதியாக புத்தளத்தில் இருந்துதான் அதிக அளவு பொருட்கள் கிடைக்கப் பெறுவதாகவும் கூறப்படுகிறது. இந்த புத்தளம் ஊடாகவே இந்த போதை மாத்திரைகள் மற்றும் ஐஸ் போதைப் பொருட்கள், கொக்கைன் போன்றவற்றுக்கான விநியோக பாதை புத்தளம் ஊடாகவும் கடல் மார்க்கம் இப்போது தடைப்பட்டிருப்பதனால் புத்தளம் இதனை பயன்படுத்துவதாக ஆரம்ப கட்ட விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இவர்கள் எப்படி அந்த சிக்கி இருக்கிறார்கள் என்று சொன்னால் அதுவும் ஒரு சுவாரஸ்யமா இருக்கிறது. நவாலி பகுதியிலே இருக்கக்கூடிய அந்த குப்பை மேடுகளிலே குப்பைகளுக்குள் குப்பை பைகள் போன்றுதான் அந்த போதை மாத்திரைகளை பைகளிலே இட்டு அவர்கள் அந்த பகுதிகளிலே மறைத்து வைத்திருப்பதும் ஆரம்ப கட்ட விசாரணைகளில் தெரிய வந்திருக்கின்றது. அது மட்டுமல்லாது இந்த ஆரம்ப கட்ட விசாரணையில் இந்த 21 வயது 2 இளைஞர்களும் அவர்கள் விநியோகிக்கின்ற விநியோகஸ்தர்களும் இருக்கின்றார்கள். இந்த மாத்திரையானது, இந்த மாத்திரை தொடர்பில் இது குறிப்பாக வைத்தியசாலைகளில் ஒரு அளவாக வைத்தியரின் அனுமதியோடு பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு மாத்திரை என்று கூறப்படுகிறது. ஆனால் வைத்தியத்துறைக்கு எதிராக இதனை போதை மாத்திரையாக அங்கிருக்கக்கூடியவர்கள் ஒரு சிலர் விற்பனை செய்கின்றமையும் பயன்படுத்துகின்றமையும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இது உண்மையில் ஒரு முரணான செயற்பாடு என்று அங்கு போலீசார் தரப்பில் கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாது அங்கு கைப்பற்றப்பட்ட பொருட்கள் பலவற்றை பெண்களுக்கும் விநியோகிக்கின்றமை ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்திருக்கின்றது. அதாவது பிரத்யேக வகுப்புகளுக்கு சென்று வருகின்ற மாணவர்கள், பெண்கள், ஆண்களை இலக்கு வைத்துத்தான் இந்த தரப்பினர் அந்த குளிசைகள் அல்லது அந்த மாத்திரைகளை விநியோகித்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஒட்டுமொத்தத்தில் யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய அந்த கலாச்சாரம் பண்பாடுகளை சீரழிப்பதில் எம்மவர்களை வைத்தே ஏதோ ஒரு பெரிய தீய சக்தி இந்த நிகழ்ச்சி நிரலை ஏற்படுத்தி இருக்கின்றது. அனுரகுமார திசாநாயக்கா அதற்கு ஒரு இன்று தடையையும் அந்த விடயங்களில் ஒரு கடும் நடவடிக்கையையும் நடத்துகின்றமை என்பது அங்கிருக்கக்கூடிய பலருக்கு பெரும் தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தி இருப்பதாக கூறப்படுகிறது. அதனோடு இன்னும் ஒரு தகவல் பேசப்படுகின்றது. நீங்கள் பார்த்திருப்பீர்கள், நேற்றைய தினம் இடம்பெற்ற சம்பவம் யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பகுதியிலே அங்கு வீடு ஒன்று சுற்றி வளைக்கப்பட்ட போது 3 கோடி ரூபாய் பெறுமதியான கஞ்சா கைப்பற்றப்பட்டிருந்தது. கேரள கஞ்சா கைப்பற்றப்பட்டிருந்தது. அதில் பெண் உட்பட 4 கைது செய்யப்பட்டிருந்தார்கள். பருத்தித்துறை சுப்பர் மடம் பகுதியூடாகத்தான் இந்த விநியோக பாதை, கடல் விநியோக பாதை இருப்பதாகவும் அதன் ஊடாகத்தான் இவை கைப்பற்றப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. கடல் பாதைகள் பலவை அடைக்கப்பட்டிருப்பதனால் இப்போது புதிய பாதைகள் திறக்கப்பட்டிருப்பதாகவும் பருத்தித்துறை பகுதியில் இருக்கக்கூடிய பல கடற்பாதைகளை இப்போது கஞ்சா கடத்தல்காரர்கள் பயன்படுத்துவதாக கூறப்படுகிறது. கேரளா கஞ்சா தான் இங்கு பிடிக்கப்பட்டிருக்கின்றமையும் இங்கு குறிப்பிடத்தக்கதாக இருக்கின்றது. அது மட்டுமல்லாது அங்கு இருக்கக்கூடிய ஒரு பெண் கொடுத்த தகவல், அதாவது இதில் யார் யார் தொடர்படுகிறார்கள் என்றால் JK பாய் இங்குதான் தொடர்படுகிறார். JK பாயை பொறுத்தவரையில் யாழ்ப்பாணத்திலே எங்கு கஞ்சா விநியோகம் இடம்பெறுகிறது, எந்த பாதையூடாக கஞ்சா கடத்தல் இடம்பெறுகிறது, எந்த பாதையூடாக போதை வஸ்து மாத்திரைகள் கடத்தப்படுகிறது. ஏனென்று சொன்னால் JK பாய், அதாவது கெனடி அவர்களின் 2 சகோதரர்கள் பிடிபட்டு இப்போது சிறையில் இருக்கின்றார்கள். சுருளி அல்லது சுரேஷ் அவர்கள் பிடிபட்டிருக்கின்றார். இவர்கள் அத்தனை பேரிடம் மேற்கொள்ளப்பட்ட ஆரம்பகட்ட விசாரணைகளில் தான் இந்த விடயம் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. இப்போது மெல்ல மெல்ல யாழ்ப்பாணத்தில் இருந்த பல போதை வஸ்து விநியோகஸ்தர்கள் அல்லது கடத்தற்காரர்கள் மாகாணம் மாறுகிற அளவுக்கு பலருடைய நகர்வுகள் இரவு வேளையில் இருப்பதாக கூறப்படுகிறது. பலர் மாவட்டத்தை விட்டு வெளியேறிக் கொண்டிருக்கின்றார்கள், சிலர் மாகாணத்தை விட்டு வெளியேறிக் கொண்டிருக்கின்றார்கள், சிலர் போலீசுக்கு தெரியாமல் போலீசார் தேடுகின்ற போது ஒளிந்து கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலையும் அங்கு இருப்பதாக கூறப்படுகிறது. இவை அத்தனையும் வடமாகாணத்தில் பெரும் எடுப்பிலே போதை வஸ்தை ஒழிக்க வேண்டும் என்று ஜனாதிபதி முயற்சி செய்கின்ற போது இப்போது போலீசாரும் விசேட அதிரடிப்படையினரும் அந்த களத்திற்கு தங்களுடைய நேரடி அதிரடி நடவடிக்கைகளிலும் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அதற்கும் அப்பால் யாழ் பல்கலைக்கழகத்தை அண்டிய ஒரு சில கடைகளும் கூட இப்போது புலனாய்வாளர்களின் தகவலுக்குள் கிடைக்கப்பெற்று சில ஆரம்ப கட்ட விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. யாழ் பல்கலைக்கழகத்தை இலக்கு வைத்து கூட இந்த விடயங்களில் ஒரு சில தீய சக்திகள் இடம்பெற்று வருகின்றமையும் புலனாய்வு தகவல்களில் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. ஜனாதிபதி அவர்கள் ரகசிய அறிக்கை ஒன்றை கோரியிருக்கின்றார். ஒவ்வொரு பல்கலைக்கழகங்களுக்கும் அண்மையில் இருக்கக்கூடிய கடைகள் மற்றும் அந்த சுற்று வட்டாரங்களிலே அந்த பகுதியிலே இருக்கக்கூடிய முக்கியமான விநியோக இடங்கள் தொடர்பான தகவலை குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினூடாக ஜனாதிபதி கோரியிருப்பதாகவும் தகவல் கிடைத்திருக்கின்றது. வெகு விரைவிலே ஒரு சல்லடை போட்ட தேடுதல் ஒன்று இடம்பெறுவதற்கு அதிக சந்தர்ப்பங்கள் இருப்பதாக கூறப்படுகின்றது. இலங்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பல்கலைக்கழகங்களை அண்டிய கடை தொகுதிகள் மற்றும் விநியோக பாதைகள் என்று அதில் குறிப்பிடப்படுகிறது. அது மட்டுமல்லாது இலங்கையை பொறுத்தவரையில் ஒவ்வொரு ஆணைக்குழுக்களும் இருக்கின்றன. பிரதம நீதியரசரை ஜனாதிபதி நியமிப்பார், ஏனைய நீதிபதிகளை நியமிக்கின்ற பொறுப்பு நீதிச்சேவை ஆணைக்குழுக்களை சாரும். இன்னும் ஒரு சம்பவமும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இலங்கை நீதித்துறை வரலாற்றிலே என்றும் இல்லாத அளவுக்கு 20 நீதிபதிகள் பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஒரு மேல் நீதிமன்ற நீதிபதி அடங்கலாக 20 பேர் பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் 150க்கு மேற்பட்ட நீதவான் நீதிமன்ற நீதிபதிகளும் அதே போன்று மாவட்ட நீதிபதிகள், மேல் நீதிமன்ற நீதிபதிகளுக்கெல்லாம் வெற்றிடங்கள் அதிகளவில் ஏற்படுத்தப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அந்த வெற்றிடங்களை நிரப்பப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நீதித்துறை வரலாற்றில் அல்லது இலங்கையின் நீதித்துறை வரலாற்றில் ஒரு பெருமெடுப்பிலான பாய்ச்சல் இடம்பெற்றதும் இதுவென்றுதான் கூறப்படுகிறது. அவ்வாறான சூழ்நிலையில் நீதித்துறையில் மாற்றம் இடம்பெறுகிறது. போலீசார் மற்றும் இராணுவத்தினர் தொடர்பில் பல நடவடிக்கைகள், இரகசிய நடவடிக்கைகள் இடம்பெறுகிறது. ஒட்டுமொத்தத்தில் இலங்கை சுத்தம் செய்வதற்கான பல நகர்வுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதற்கு அனைவரும் இடம் கொடுக்க வேண்டிய ஒரு கடப்பாடு இருப்பதாக கூறப்படுகிறது. இவ்வாறு கூறினால் நீங்கள் உடனடியாகவே பின்னூட்டங்களிலும் அல்லது குறுஞ்செய்திகளிலும் அனுப்புகிறீர்கள். அனுரவுக்கு ஆதரவாக நடக்கிறோம் என்று. அனுர என்றால் என்ன, யார் ஜனாதிபதியால் என்றால் என்ன? நாடு தூய்மையாகின்ற போது போதை வஸ்து மற்றும் லஞ்ச ஊழல், லஞ்ச ஒழிப்பு நடவடிக்கைகளில் யார் எதிர்க்கின்றார்களோ அந்த விடயங்களை நாங்கள் என்றும் அனுசரித்து செல்ல வேண்டும். எல்லாவற்றுக்கும் முரண்டு பிடிக்க முடியாது. இன்று வடக்கு கிழக்கில் போதை மாத்திரைகளும் போதை வஸ்துக்களுடைய பயன்பாடு அதிகரித்த இடமாக tamilar பகுதி இடம்பெற்றிருப்பதாக கூறப்படுகிறது. அதனோடு கிளிநொச்சி பகுதியிலே கசிப்பு காய்ச்சியவர்கள் கூட நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டார்கள். அந்த கைதின் பின்னரும் கூட பெண்கள் அங்கு தாக்குதல் நடத்தினார்கள். கடந்த காலங்களிலே இராணுவத்தினர் தாக்குதல் நடத்தினார்கள் என்று கூறி வந்த நிலையில் இப்போது இராணுவத்தினரை நோக்கி பெண்கள் தாக்குதல் நடத்தினார்கள் என்கின்ற கருத்துக்கள் வருகின்றன. ஒட்டுமொத்தத்தில் வடக்கு கிழக்கெங்கும் இப்போது போதை வஸ்து பாவனை என்பது வழமைக்கு மாறாக அதிகரித்திருக்கின்றது. அதனை விநியோகிக்கக்கூடியவர்கள் அல்லது அதனை வாங்கக்கூடியவர்களுடைய விவரங்கள் எல்லாம் கிட்டத்தட்ட கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. பெரும்பாலும் விசேட விதமான ஒரு சட்டம் ஒன்று இயற்றப்படுவதற்கு சந்தர்ப்பம் இருப்பதாக எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த போதை வஸ்து அல்லது போதை விநியோகத்தோடு கைது செய்யப்படுகிறவர்கள் ஆக குறைந்தது 10 வருடங்கள் சிறையிலே நிரந்தரமாக தடுத்து வைக்கக்கூடிய ஒரு சிறப்பு சட்டம் ஒன்று ஏற்படுத்தப்படலாம் என்று சட்டத்துறை சார்ந்திருக்கக்கூடியவர்கள் எதிர்பார்க்கின்றார்கள். அவ்வாறான கடுமையான சட்டங்கள் இயற்றப்படாமல் இவ்வாறு கைது செய்யப்படுகின்றவர்கள் 6 மாதம் 3 மாதங்களில் மீண்டும் பிணையில் வெளியில் வருவார்களாக இருந்தால் அவர்கள் கடந்த காலங்களில் என்ன தவறை செய்தார்களோ அதே தவறைத்தான் செய்வார்கள் என்று கூறப்படுகிறது. யாழில் கைது செய்யப்பட்ட 2 இளைஞர்கள், பருத்தித்துறையில் கைது செய்யப்பட்ட ஒரு பெண் என்று தொடர்ச்சியாக யாழ் மாவட்டத்தை பெரும் அதிர்ச்சியில் ஆழ்த்தி இருக்கக்கூடிய தகவல்கள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. இந்த தேடுதல் வேட்டைகளும் தொடர்ந்து இடம்பெற்று வருவதாக கூறப்படுகிறது. இன்னும் ஒரு மேலதிக தகவலை போலீசாரும் போதை ஒழிப்பு சிறப்பு அணியும் கூறியிருக்கின்றார்கள். மேலதிகமான தகவல்களையும் மேலதிகமான விடயங்களையும் இலங்கையின் போலீஸ் மா அதிபரின் குறுஞ்செய்திகளுக்கோ அல்லது இலங்கையில் இருக்கக்கூடிய போலீஸ் நிலையங்களுக்கு தாங்கள் சார்ந்திருக்கக்கூடிய பகுதிகளுக்கும் உடனடியாக விசேட இலக்கத்தினூடாக அந்த அறிவிப்புகளை மேற்கொள்ளுமாறும் போலீசார் தரப்பிலும் அரசு தரப்பிலும் கேட்டுக்கொள்ளப்படுகின்றது. வரப்போகின்ற நாட்கள் கைதுகள் இடம்பெறப் போகின்றன. அந்த கைதுகளோடு பலருடைய எதிர்காலம் இருளாக போகின்றது. அதனோடு கடந்த காலங்களில் சாதாரண இராணுவத்தினராக, சாதாரண போலீசாராக, சாதாரண கடற்படையாக இருந்தவர்கள் லட்சாதிபதியாகிய விவரங்களும் சேகரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. லட்சாதிபதியாகியவர்களுக்கு பணம் எப்படி கிடைத்தது, இந்த பணத்துக்கான மூலம் எப்படி, குறிப்பாக வடக்கு கிழக்கில் இருந்த போலீசார், இராணுவத்தினர், விசேட அதிரடிப்படையினர், கடற்படையினர் மற்றும் பலர் இன்று விசாரணை வலயத்துக்குள் எடுத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் வாழுகின்ற வீடுகள் எல்லாம் மாட மாளிகைகளாகவும் ஒவ்வொருவருடைய வங்கி கணக்கிலும் பல கோடி பணங்கள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. எனவே இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வெகு விரைவில் அந்த கைதுகளையும் நோக்கி நகரப்படுகின்றது. பல இராணுவ அதிகாரிகள் நாட்டை விட்டு தப்பியோடுகின்ற முயற்சியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். 2009 யுத்த களமுனையில் என்ற இராணுவ அதிகாரிகள் மற்றும் இரண்டாம் நிலை அதிகாரிகள் என்று பலரும் இன்று ஓட தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்று பல இராணுவ விவகாரங்கள், பல ரகசிய தகவல்கள் என்று உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த கைதுகள் எப்படி இடம்பெறப் போகிறது, எதற்குள்ளால் இடம்பெறப் போகிறது, யார் கைது செய்யப்பட போகிறார்கள், இந்த கைது நடவடிக்கையில் யார் யார் தமிழர்கள் சிக்கப் போகிறார்கள் என்பதை எல்லாம் இனிவரப் போகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம் என்று கூறி Seithikalukku appal நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.